கும்பராசிக்காரர்களுக்கு ஜோதிடர் அருண்குமாருடைய அன்பு வணக்கங்கள். நீண்ட நெடும் நாட்களுக்கு பிறகு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ எப்போதுமே உயர்ந்த சிந்தனை, உயர்வான லட்சியத்தோடு வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து தனக்கே உரிய பாணியில வாழணும்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு இது வரைக்கும் ராசிக்கு நாலாவது இடத்துல இருந்துட்டு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருபத்தி ஆறு நாட்கள் நூத்தி பதினாறு நாள் குரு வந்து வக்ரகதியில சஞ்சரிக்க காத்திருக்கு. ராசிக்கு நாலுல குரு வர்றதுன்றது ஒரு பெரிய சாதாரணமான விஷயம் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா அது ஒரு சாதகம் இல்லாத ஒரு இடம் தான். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் நமக்கு வக்ரத்துல வரும்பொழுது அது ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை கும்பராசிக்கு செய்யும்னே சொல்லலாம். குறிப்பா பார்க்கும் பொழுது ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சதுல இருந்து கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில கடவுள் கத்துக் கொடுக்காத பாடம் கிடையாது. ஏழரை சனி நான் யாரையும் கஷ்டப்படுத்துச்சுன்னு சொல்ல மாட்டேன், வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது. எது சரி எது தப்பு, யார் நல்லவன் யார் கெட்டவன், எது சூழ்ச்சி எது துரோகம், எவ்வளவு நீ தாண்டணும், எந்த அளவுக்கு நீ போகணும் அப்படின்றத எல்லாத்தையும் வரைமுறைகளை வகுத்து கொடுத்தது அந்த சனி பகவான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கஞ்சா இருந்தாலும் உனக்கு குடிக்க கற்றுக்கணையா, நீ எதுவாக இருந்தாலும் நீ எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அனுபவிக்கிறதுக்கு இப்படிலாம் நீ பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கடவுள் நம்மளை பழக்கின பழக்கம் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை தரக்கூடியதாக கண்டிப்பாக இருந்தே தீரும். குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ சனியும் வக்கரத்தில் இருக்கிறதுனால எடர்நாட்டு சனியினுடைய ஒரு ஜென்ம சனியினுடைய தாக்கம் என்பது கடவுள் புண்ணியத்தில் குறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு காலத்துல குருவும் வக்கரத்துக்கு வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய சாதகமான பலன். தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு தடை இல்லாமல் நடந்தேறுங்க. இதுக்கு முன்னாடி சில விஷயங்களை முடிவு பண்ணி முடிக்க முடியாமல் போயிட்டு இருந்துச்சு. சில காரியங்கள் நான் ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், அந்த விஷயங்கள்லாம் எனக்கு அப்படியே பேச்சுவார்த்தையிலே இருந்து தடைப்பட்டுட்டு இருந்தது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் மாறிடும். அதே மாதிரி பண விஷயங்கள்ல கும்பராசிக்காரர்களுக்கு எடர்நாட்டு சனி ஆரம்பிச்சதுல இருந்தே ஸ்ட்ரகிள் தான். பணம் இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சு, கையில இருந்தும் பத்தலை, அல்லது மிஞ்சே ஒரு பத்து ரூபா பணம் எடுத்தா கூட ஒரு கௌரவத்துக்காக அந்த பணத்தை வச்சுக்கிட்டு வாழ்ந்தமே தவிர எதையும் நம்ம அனுபவிக்கக்கூடிய சூழல்களை கொடுக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அடுத்து வரக்கூடிய இந்த மூணு மாசம் இருபத்தி ஆறு நாள்ல கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய தனவரவும் ஒரு பணவரவும் கடவுள் புண்ணியத்துல இருந்தே தீரும். நீங்களே எதிர்பார்த்திராத ஒரு சுப செய்தி உங்களுக்கு கடவுள் கொடுக்க போறாரு. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கைக்கு நடக்க போகுது. குறிப்பா ரெண்டுல ராகு வந்ததுல இருந்து கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை என்பது கடுமையான சவால். ஆயிரம் சந்தோஷம் இருக்குங்க என்னை சுத்தின்னு சொன்னா கூட குடும்ப வாழ்க்கையில் நீங்க நிம்மதியா இருந்துட்டீங்களான்னா சத்தியமா கிடையாது. அப்படி மிஞ்சியே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னாலும் அது ஏதோ ஒரு கடவுள் புண்ணியமா இருக்கலாம், அல்லது அப்படி இல்லைன்னா நீங்க வேஷத்துக்காக சொல்றீங்கன்னு கூட நான் எடுத்துப்பேன். ஏன்னா ரெண்டுல ராகு இருந்துச்சுன்னா அது குடும்பத்தை கெடுக்கும், வாக்கை கெடுக்கும், சுகத்தை கெடுக்கும்னு சொல்லுவாங்க ஜாதகப்படி. அப்ப அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் எல்லாமுமே ஆண்டவன் புண்ணியத்துல மாறும்.
ஏன் அப்படின்னா ரெண்டு கூடைய கிரகம் யாரு அப்படின்னா குரு. குரு வீட்டில் தான் ராகு இருக்கு. ராகு வந்து குருவாகத்தான் வேலை செய்யும். அந்த குருவே இப்போ வக்கரத்துல வந்து வலுவிழக்கும் பட்சத்துல அதுல இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும், குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை மேலோங்கக்கூடியதா இருக்கும். உங்க வாக்கை வந்து உதாசனப்படுத்தினவங்க, உங்களை அலட்சியப்படுத்தினவங்க எல்லாம் உங்களை வந்து கிரெடிட்ஸ் கொடுத்து உங்களை கூப்பிட்டு வந்து அப்படியே சபையில உட்கார வச்சு அழகு பார்ப்பார்கள். அதே மாதிரி பணம் இல்லை இவன்ட்டன்னு உதாசனப்படுத்திட்டு போனவங்களாம் நம்ம கையில இருக்கக்கூடிய பணத்தை பார்த்து நம்மள்ட்ட வந்து சரணடையக்கூடிய சூழல்களை கடவுள் ஏற்படுத்துவார். மூணாவது இடத்தை நோக்கி குரு வக்கரம் வர்றதுனால கடவுள் புண்ணியத்துல ஒரு புது தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு புதிய தெம்போட புது முயற்சிகள் எல்லாமும் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அடிப்படையில் கடவுள் புண்ணியத்துல இருக்கும். குறிப்பா விலகிய நண்பர்கள் எல்லாமும் விரும்பி வருவார்கள். அண்ணன் தம்பிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து அவங்க எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிருந்தாங்கன்னா கடவுள் புண்ணியத்துல அவங்க எல்லாரும் நம்மளை தேடி வருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்பையும் கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி நாலாவது இடத்துல குரு வக்கரமாகறதுனால தாய், மன, வீடு, வாகனம், தொழில் இந்த நாலு விஷயங்களும் ஆண்டவன் புண்ணியத்துல நல்லபடியா இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல குரு வந்துச்சுன்னா தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போனதுன்னு சொல்லுவாங்க. சொந்த வீடு இருந்தும் வீட்டுக்குள்ள உட்கார முடியல, சொந்த தொழில் இருந்தும் தொழிலில் மேன்மை பண்ண முடியல, சொந்த வண்டி வாகனம் வச்சிருந்தும் அதுக்கு ஏதாவது ஒரு சில பழுது பார்த்துக்கிட்டே இருக்கேன், அல்லது அம்மாவோட ஏதாவது சில கருத்து வேறுபாடுகளும் சிக்கல்களும் இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாமே மாறும். புது சொத்து வாங்குவீங்க, புது வீடு கட்டுவீங்க, புதுசாக ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது புதுசாக ஒரு தொழில் தொடங்குவீங்க, அல்லது ஏற்கனவே பண்ணுற தொழிலில் புதிய முயற்சிகளை புகுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய சூழல்களை கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி தாயோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் தாயினுடைய உடல்நலத்திலிருந்து வந்த சிக்கல்களும் கடவுள் புண்ணியத்தில் சரியாகும். எல்லாமும் இருந்து என்னால் வீட்டில் உட்கார முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒரு அலைச்சலாக இருக்க, ஒரு நாடோடி மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு வீட்டில் நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் பெருகும். குறிப்பாக ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி மனப்பதட்டம், மன உளைச்சல், மனக்குழப்பம், வைத்திய செலவு ஏதாவது ஆயிடுமோன்னு பயம், திடீர்னு செத்துருவோமோன்னு கூட நான் பல நாள் நினச்சிட்டேன், தேவையில்லாத ஆன்சைட்டி, டெப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், தூக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் இந்த வக்கர காலகட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை தரும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து ரொம்ப நாளாக காத்திருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியம் செய்வீர்கள். பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கிடைக்கணும்னா நல்ல படிப்பு கிடைக்கும், கல்யாணம் பண்ண நல்ல புள்ள கிடைக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்கணும்னு பிள்ளைங்களுக்காக நீங்கள் வேண்டிங்கன்னா வேலை கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சாதக பலனை கடவுள் புண்ணியத்தில் தருவார். ஆறுல இது வரைக்கும் இருந்து வந்த சனி பார்வை போன டிசம்பர்ல இருந்து விலகினதுனால கடன் தொல்லைகள் எல்லாமே கும்பராசிக்கு படிப்படியா சரியாகும். என்னதான் சம்பாதிச்சுட்டு வந்தாலும் பத்து ரூபா கடன் கையில இருந்துகிட்டே இருந்ததே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும். ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சதுல இருந்தே லைஃப் அப்படி தான் போகுது. பட் அந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும். கடன் நெருக்கடிகளை எல்லாத்தையும் சரி பண்ணுவீங்க. ஏற்கனவே லோன் ஏதாவது செட்டில் பண்ண முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணீங்களா அந்த லோன் எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் கட்டி முடிச்சிருவீங்க.
அல்லது எது ஏதாவது ஒரு புது கடனை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் அந்த கடன் உங்களுக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் கிடைக்கும். ஒரு புது பணவரவால் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்கள் அத்தனையும் அடைக்கக்கூடிய நிலைகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதில் கவலையே கிடையாது. அதே மாதிரி மறைமுகமான போட்டி விலகும், பொறாமை விலகும், கண் திருஷ்டி விலகும். இந்த காலகட்டங்களில் உடல் நலம் நல்லபடியாக தெளிவாயிடும். இல்லற வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டுல கேது வந்து உட்கார்ந்துருக்கு. ஆயிரம் ஆறுதல்களை சொன்னாலும் ரெண்டுல ராகுவும் எட்டுல கேதுவும் இருக்கிறது நாகதோஷம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், பிரச்சனை வரும், பிரிவு வரும். இந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு ஜாகிரதையா இருங்க. எப்போ வரைக்கும் இருக்கணும்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதம் வரைக்குமே கொஞ்சம் கவனம். அதே மாதிரி மாற்று பாலினம் சார்ந்த விஷயத்திலையும் தயவு செஞ்சு கவனம். ஆணா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம், பெண்ணா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட பேர் வரும், தேவையில்லாத சொல்லு வரும், தேவையில்லாத பழி வரும். இன்னும் சொல்லணும்னா பழி சொல்லு வந்தா கூட பரவாயில்லைங்க, யாரோ சொல்லிட்டு போறான்னு விட்டு போயிடலாம். நீங்களே ஒரு மிகப்பெரிய தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அதனால தயவு செஞ்சு ஜாகிரதையா இருக்கணும். முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட பேசாதீங்க, பழகாதீங்க. முன்ன பின்ன அறிமுகமாகாதவங்கள்ட்ட எந்த ரகசியத்தையும் சொல்லாதீங்க. ஒருத்தவங்க வந்து இந்த நேரத்தில் ரொம்ப கேரிங்காக பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் டபார்னு எல்லாத்தையுமே ஒப்பிச்சிடக்கூடாது. அந்த அன்பும் கருணையும் பாசமும் உங்களுக்கு ஆபத்தா சத்தியமாக முடியும். அதில் தயவு செஞ்சு ஜாகிரதையாக இருக்கணும். உங்கள் மனதையும் உடம்பையும் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். எந்த விதமான தவறான வழிகள்லையும் மனதை செலுத்தக்கூடாது. உங்கள் மனசாட்சிக்கு எது தப்புன்னு தோணுதோ அது வேணாம். அப்படி இல்லைன்னா அது கஷ்டத்தை தான் தரும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல கவனம். யாரை நம்பியும் ஜாமீன் போடுறதோ, மூணாவது நபரை நம்பி பெருசாக பொறுப்பு கொடுக்குறதோ, அவங்கள நம்பி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, அந்த மாதிரியான விஷயங்கள் வேணாம். உங்கள் கையில் புடி இருந்துச்சுன்னா எதை வேணாலும் பண்ணுங்கள். அதே மாதிரி டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம் ஒன்றுக்கு நாலு தடவை செக் பண்ணிட்டு பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம். அதே மாதிரி இந்த கூட்டு தொழில் பண்ணுறவங்க, பெருசாக அந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஒன்றுக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு பத்தாவது இடம் பட்டம், பதவி, பேரு, புகழ் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கடவுள் புண்ணியத்தில் கிடைக்கும். இந்த ஏழரை சனி ஆரம்பித்து இந்த நாலு வருஷத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் தேடி வரும். புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் உங்களை அலங்கரிக்கும். அதே மாதிரி லாபம் கிடைக்குங்க. பெருசாக நீங்கள் எதிர்பார்த்த லாபம்லாம் வந்துடும். இதுக்கு முன்னாடி முதலீடு போட்டு லாபமே கிடைக்கல, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு எனக்கு ஒன்றுமே வராமல் இருந்தது, அல்லது என்னங்க இது நேரம் அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் கையில் பத்து ரூபா வச்சு செலவு பண்ணுற மாதிரி லாபம் இருக்கும். ஏன்னா நீங்கள் எல்லாமே இருந்துட்டா கூட உங்களுக்காக வச்சு செலவு பண்ணதில்லை. பட் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்காக பத்து ரூபா பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பீரியடாக இது இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி தெய்வ வழிபாடு சூப்பராக இருக்கும். இந்த இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எதை சாமியை கேட்டாலும் கடவுள் கொடுப்பாருங்க. நிறைய நாட்டுக்கு பயணம் பண்ணுவீங்க. தூரதேச பிரயாணம், வெளிநாட்டு யோகம், கடல் கடந்த வாணிபம், இது எல்லாமும் உங்களுக்கு ஆண்டவ புண்ணியத்தில் ஏற்படும். விரய செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்க. இதுக்கு முன்னாடி அன்வான்டான எக்ஸ்பென்சஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையுமே ஒரு நார்மலைஸ் பண்ணி அழகாக ரெகுலரைஸ் பண்ணி சூப்பராக கொண்டு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்குள்ளே செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரி ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் சனி வக்கரமும் பாசிட்டிவாக தான் இருக்குது. குரு வக்கரமும் கும்பராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ராகு கேதுவால மட்டும் தோஷம் இருக்குது. அப்போ எந்த வழிபாடு செய்யணும்னு சொன்னால் ராகு கேது வழிபாடுகளை செய்யணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை உக்கரமான தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வழிபடலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை முருகன் கோயில் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த முருகன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணி உங்களால் என்ன பண்ண முடியுமோ செய்யலாம். ஒரு ரெண்டு அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாங்க. பெண் தெய்வம் உக்கரமான தெய்வத்தையும் வழிபடலாம். ராகு கேது இருக்கும் பட்சத்தில் முருகப்பெருமானையும் வழிபடலாம். ஏன்னா தலைவனும் சத்துரு சம்ஹார மூர்த்தி தான். ஸோ அதனால் எதிர்ப்பு, சத்துரு, பிரச்சனை, வம்பு, வழக்கு எதுவாக இருந்தாலும் அத்தனையும் தட்டி தூக்கிடுவாங்க. இந்த வழிபாடுகளை மட்டும் செய்யுங்க. இதை மட்டும் செஞ்சாலே போதும், கும்பராசிக்கு ஒரு அற்புதமான பொற்காலம். மேலும் பல்வேறு விஷயங்கள் நம்ம சேனலை வர காத்திருக்கு. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன்கள் உங்களுக்காகவே வர காத்திருக்கு. அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி.